ஹர ஹர மகாதேவ் கி.
ஏங்க, பிக் பாஸ் 9 பாத்தீங்களா?
அதெல்லாம் பார்க்க நேரம் இல்லடி.
ஏங்க, நான் மட்டும் பிக் பாஸ் 9க்குள்ள இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, வேற லெவல்ல ஜாலி பண்ணிருப்பேன். ஒரு வேளை வைல்டு கார்டுல நான் உள்ள போற வாய்ப்பு மட்டும் கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, சிவன் ஆட்டத்தை பாத்திருப்பிய, உங்க பொண்டாட்டி ஆட்டத்தை அங்க பாப்பிய.
ஒரு ரேக்கிலியா கிழிச்சு புருவிய. வீட்டுக்குள்ள ஒரு மாமியாரை வச்சே சண்டை வராம குடும்பம் நடத்த முடியல. இதுல அங்க பிக் பாஸ்ல போய் தான் நொட்டு வாங்கலாம். குழம்பு ஊத்து மூதேவி.
ಬಾವ, ಒಂದು 200 ರೂಪಾಯಿ ಇದೆಯಾ?
எதுக்கு?
ಪಾರ್ಟಿಗೆ ಹೋಗ್ಬೇಕು ಇವತ್ತು.
நீ பார்ட்டிக்கு வந்து போய் வாந்தி எடுக்கிறதுக்கு நான் வந்து 200 ரூபா உனக்கு கொடுக்கணுமா? இருக்கிறதே 200 ரூபா, இது ஒண்ணு குத்துட்டு கிளம்பு. இதுக்குன்னே வருவாங்க.
ಅಕ್ಕ ಬಾ.
இவனோட காசு எடுத்தியா?
ஏய், நான் எடுக்கலடி.
நீ மைசூருக்கு வந்து அசிங்கமா பண்ணாதே.
ஏய் சிக் இல்ல.
ಅಕ್ಕ, ಪಾಕೆಟ್ ಅಲ್ಲಿ.
பாக்கெட் கம்மியா.
காசு பாக்கெட்ல தாண்டி வைப்பாங்க, அதுக்குன்னு உண்மையாயிடுமா அவன் சொல்றது?
200 ರುಪೀಸ್.
200 இருக்கு, அது என்னோட தெரியும்.
ಗಾಂಧಿ ತಾತ ಇದೆ.
கம்மியா.
ஆமா, காந்தி தாத்தா இருக்காரு.
எவ்வளவு சீப்பா பிஹேவ் பண்ற, குடு.
சொல்லுமா. அப்படியா? எனக்கு எதுவும் வேணாமா. சரி சரி, கேக்குறேன். கண்ணா, அம்மா ஊர்ல இருந்து வராங்களாம், வரும்போது எதனா வாங்கிட்டு வரட்டுமான்னு கேக்குறாங்க.
எனக்கு எதுவும் வேணாம்மா.
கண்ணா, நமக்கெல்லாம் ஒண்ணும் வேணாம். கல்யாணத்தப்ப ஒண்ணு விட்டு போயிட்டாங்க, அது வேணா திருப்பி எடுத்துன்னு போறாங்களான்னு கேளு.
அப்படின்னு ஒரு பொருள் விட்டு போயிட்டாங்க.
அப்ப புரியல, இப்ப புரியுது.
நான் எவ்வளோ ஆச்சு?
150 ரூபாப்பா.
ஏய், என் சர்வர் டவுனா இருக்கு, நீ பே பண்ண.
ஆனா பட்டனா.
எக்ஸ்கியூஸ் மீ பிரதர், நாங்கள் பன்ரோட்டியில் உள்ள பாப் மார்லி ட்ரஸ்ட்லேருந்து வரோம். எங்கள் ட்ரஸ்ட்டில் உள்ள பசங்களுக்கு ஃபுட்டு ட்ரெஸ் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் முன்ன மாதிரி இப்போ ட்ரஸ்ட்டுக்கு யாருமே டொனேஷன் பண்ணுறதில்ல. நீங்கள் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணீங்கன்னா எங்கள் ட்ரஸ்ட்டில் உள்ள பசங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சரி ஓகே ப்ரோ, உங்கள் ஜிபே ஸ்கேனர் கொடுங்க, என்னால் முடிஞ்ச ஹெல்ப் கண்டிப்பாக பண்ணுறேன்.
ஏய், என்னடா 15,000 ரூபாய் அனுப்புறா?
எந்துலேயும் சர்வர் டவுனாக இருக்குடா, எப்படியும் காசு போகாது, அதான் லைட்டாக சீனை போட்டேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏய், ஆள் வர்றது கூட தெரியாம என்ன பல்லா கட்டிட்டு வரேங்க?
பக்கத்து வீட்டுக்கு போனேங்க. காலையில அந்த அக்காவுக்கு இன்னைக்கு கல்யாண நாளாம், கேசரி கொடுத்தாங்க காலையில. அதான் இப்போ கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோன்னு போனேங்க. நான் போன இடத்துல வெக்கமாகி போச்சுங்க.
ஏன்?
அந்த அண்ணன் அந்த அக்காவுக்கு முத்தம் கொடுத்ததை பார்த்துட்டேங்க.
முத்தம் கொடுத்தானா?
ஆமாங்க.
அவன் நெஞ்சா?
அந்த அக்கா வெக்கப்பட்டுட்டு இருந்தாங்க.
வெக்கப்பட்டாளா?
ம்.
கொஞ்சானி அன்னைக்கு நான் ஒரு பிளேன் குஸ் தான் கொடுத்தேன், செருப்பு கொண்டு எரிஞ்சு விட்டா.
நெட்டு வேற காலி ஆயிடுச்சு. ஒரு நாளைக்கு 1.5 GB தான் தரானுங்க. ஏன் ஒரு 4-5 GB தான் கொடுத்தான் என்ன? அவனுக்கு என்ன வாந்தி பதியா வந்துரும். நெட்டு வேற காலி ஆயிடுச்சு, இப்ப என்ன பண்றது? பேசிட்டு இருக்கிறது கூட உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. உங்களெல்லாம் என்ன பண்ண முடியும்?
ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிட்டேன் போ.
சரி, அவனுக்கு கால் பண்ணுவோம். போன் பண்ணா எடுக்கிறானான்னு பாரு.
என்னடி அதுக்கு நான் என்ன பண்ணும்?
நெட்டு காலி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி விட. அவனுக்கும் நெட்டு இல்ல போல.
ஏங்க, இது என்ன தலகாணின்னு தெரியுதா?
தெரியலையே.
இதுதாங்க ஃபர்ஸ்ட் நைட் தலகாணி. இது ஏன் இவ்வளவு நீளமா இருக்குன்னு தெரியுமா?
தெரியலையே.
கணவனும் மனைவியும் இணை பிரியாம சேர்ந்து தூங்கணும் தான் அந்த தலகாணி கொடுக்குறாங்க. சரி, இந்த தலகாணி எங்க வீட்டுல எத்தனை டைம் கொடுத்துருக்காங்கன்னு தெரியுமா?
தெரியலையே.
3 தலகாணி கொடுத்துருக்காங்க.
தலகாணி 3 கொடுத்தாங்க சரி, ஆனா பொண்ணு ஒண்ணு தானே கொடுத்தாங்க.
1 லட்சம் இருந்துச்சுன்னா 3 தலகாணி வீட்டுக்கு வந்து.
நான் 4 கிலோ ஆச்சுண்ணா.
இந்த எடுத்துட்டு வரேன்பா. வேற ஏதாவது வேணுமாப்பா?
நான் வேற எதுவும் வேணாண்ணா.
100 ரூபாப்பா.
100 ஆச்சு. ஐயோ, பர்ஸு வீட்டில் வச்சுட்டு வந்தேண்ணா. 100 ரூபா ஃப்ரெண்ட் அனுப்ப சொல்கிறேன் ஜிபேல. ஹலோ மச்சான், ஒரு 100 ரூபா மட்டும் ஜிபேல அனுப்பிச்சு விடேன்.
சொல்றா. சரி சரி.
கேன் அனுப்பிச்சு விட்றேன்.
எந்த காசு இல்லை, என் ஃப்ரெண்ட் அனுப்ப சொல்றேன்.
ஆ
ஒரே நிமிஷம், நான் ஃப்ரெண்டு காசு அனுப்பிச்சு விடுவான்.
ஆ சரிப்பா. ஒரே நிமிஷம். ஹலோ சொல்றா.
டேய் மச்சான், ஒரு 100 ரூபா மட்டும் ஜிபேல அனுப்பிச்சு விட்றா, கேனர் அனுப்பிச்சு விட்றேன்.
100 ரூபா தானே?
ஆமாண்டா ஆமாண்டா.
நான் அனுப்புறேன்டா.
Rupees 100.
Hello.
Hello, அம்மா வீட்டுக்கு போயிட்டியா?
ஆ வந்துட்டேன். நீ எங்க இருக்க?
நான் வீட்டில் தான் இருக்கிறேன்.
பொய் சொல்லாத. நான் இப்படி வந்ததும் நீ அப்படி எங்கன்னா கிளம்பி போயிட்டு இருப்பியே.
இல்லை, எங்கேயும் போகல, நிஜமா வீட்டில் தான் இருக்கிறேன்.
அப்ப நிஜமாவே நீ வீட்டில் தான் இருக்கியா?
ஆமா.
சரி, அப்ப நான் சொல்றது செய். கிச்சனுக்கு போ.
கிச்சனுக்கா? வந்துட்டேன்.
அங்க அந்த கபோர்டு இருக்குல்ல, அங்க ஒரு மேட்ச் பாக்ஸ் இருக்கும்.
இருக்கு.
எடுத்து கொளுத்து.
எதுக்கு?
ஃபர்ஸ்ட் நான் சொல்றதை செய்யேன்.
கொளுத்துனியா?
கொளுத்திட்டேன் நானு.
ஒன்றும் ஆகலையா?
ஏதோ எரியுது, வத்தி வச்சு எரியுது.
அப்பா நல்ல வேலை. நான் தான் என் காலை சிலிண்டர் மாற்றினேன். லைட்டாக லீக் ஆகிற ஸ்மெல் வர மாதிரி இருந்துச்சு. நான் வேற வர அவசரத்தில் பார்க்காம வந்துட்டேன் கவனிக்காம. அதான் உன்னை போய் செக் பண்ண சொன்னேன். நல்ல வேலை ஒன்றும் ஆகலை. இல்லை 900 ரூபாய் வேஸ்ட் ஆயிருக்கும். சரி நான் வச்சிடுறேன்.
ஏய், உனக்குலாம் அறிவு இருக்கா இல்லையாயா? வண்டி ஓட்டுறியா வேற எதுவும் ஓட்டுறியாயா? உனக்குலாம் யாரையா லைசன்ஸ் கொடுத்தா? நடு ரோட்ல வச்சு பிரேக் அடிச்சுக்கிட்டு இருக்க. ஆளை பாரு ஆளை. உனக்குலாம் எவன் லைசன்ஸ் கொடுத்தது?
போடா, சொல்றதை கேட்டா லேட் ஆகுது.
நீ சும்மா இரு மாப்பிள. ஏ வாயா. ஏ அதெல்லாம் உனக்கு தெரியாது மாப்பிள, நீ சும்மா இரு. ஏ கையா காட்டினா வெளியே எந்திரிச்சு வாயா. வாயா நீ.
போடா, சொல்றதை கேட்டா லேட் ஆகுது.
நீ சும்மா இரு மாப்பிள.
Sir sir sir, ஒரே ஒரு கொஸ்டின் சார்.
சொல்லுங்க மேடம்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா சார்?
ஆ ஆயிடுச்சு மேடம்.
எத்தனை வருஷம் ஆகுது சார் கல்யாணம் ஆகி?
7.5 வருஷம் ஆகுது madam.
Super sir, super sir. Sir, உங்களுக்கும் உங்க ஒய்ஃபுக்கு சண்டை வந்துச்சுன்னா யார் சார் முதல்ல வந்து சமாதானப்படுத்துவா?
எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் சண்டையே வந்ததே இல்லையே மேடம்.
என்ன சார் சொல்றீங்க, சண்டையே வந்தது இல்லையா?
ஆமா மேடம், சண்டையே வந்தது இல்லை மேடம்.
சார் நீங்க தமிழ்நாட்டுல தான் இருக்கீங்களா? தமிழ்நாட்டுல அங்கங்க கணவன் மனைவியை போட்டு அடிச்சுக்கிறாங்க சார். நீங்க என்ன சண்டே வரலன்னு சொல்றீங்க?
ஆமா மேடம், எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் சண்டை வந்த மாதிரியே ஞாபகம் இல்லை மேடம்.
சார் நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க, ஏதாவது ஒரு சண்டை கூட நீங்க போட்டதே இல்லையா?
ஆமா மேடம், கல்யாணம் ஆகி ஒரே ஒரு சண்டை மட்டும் போட்டேன் மேடம்.
அப்ப யார் சார் சமாதானப்படுத்தினா?
அப்ப கூட யாருமே யாரையும் சமாதானம் பத்தலையே மேடம்.
ஏன் சார் அப்படி என்ன சார் சண்டை போட்டீங்க சொல்லுங்க?
கல்யாணம் ஆகி ஒரு வாரத்துல ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு எனக்கும் என் ஒய்ஃபுக்கும். அப்ப நான் கோவத்துல கை பக்கத்துல இருக்க ஒரு பொருள் எடுத்து அடிச்சேன். அவங்க பயத்துல கீழே குனிஞ்சாங்க, அவங்க தலையில அது பட்டு அவங்க கோமாக்கு போயிட்டாங்க. நான் ஜெயிலுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் இப்பதான் வீட்டுக்கு போறேன் மேடம்.
சைக்கோவா இருப்பாங்க.
என்ன மேடம்?